இப்பொழுது நம்மளுடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் தர்மயாதீனத்தினுடைய 22வது குருமகா சன்னிதானம். தர்மயாதீனத்தினுடைய வரலாறு 600 ஆண்டுகள் பழமையானது. அப்படிப்பட்ட இந்த ஆட்சி அமைப்பிலே இருக்கின்றும் நம்மளுடைய தமிழ்நாடு.
அப்படி ஒரு ஒருவரும் தண்டிக்கப்பட்டார்கள். அதுதான் ஞானசம்பந்த பெருமான் திருமுருக தேவாரத்தில் சொல்கிறார். தக்கரது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் எச்சன் அருக்கன் அங்கி மிக்க வில்லாதாவியோடு விதி வழியே தண்டித்த விமலர் கோயில். அவர் தண்டனை எப்படி வழங்குகிறார்?
அம்பாள் சன்னதி, வீரபத்திர சுவாமி சன்னதி, ராஜகோபுரங்கள் அனைத்தும் இப்போது ஒரு சேர மகா கும்பாபிஷேகம், திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, குடமுழுக்கு விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் செய்த தவப்பயன் பெரும் புண்ணியத்தினாலே இந்த காட்சியை காணுகின்ற பேற்றை பெற்றிருக்கின்றோம். அந்த வகையிலே வீரபத்திர சுவாமி இருக்கின்ற திருத்தலம் மாணிக்கவாசக பெருமான் உந்தியாரிலே பல பாடல்களை அருளி செய்திருக்கின்றார். பன்னிரு திருமுறைகளிலும் இந்த தட்சயாகத்தினுடைய புராணத்தை குறிப்பிடாத நூலாக மகா அதிருத்ர ஹோமம் செய்யப்பட்டு இந்த மகாபிஷேகத்தினுடைய நிறைவிலே அந்த மகா அதிருத்ர ஹோமத்தினுடைய பூர்ணாகுதி நடைபெற்று மகாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இப்படி இந்த திருப்பரியல் வீரட்டானத்தினுடைய பெரும் சிறப்புகளை நாம் உணர்ந்து தரிசித்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ வேண்டும்.